நாட்டு மாட்டு பிரிவில் வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்து காங்கயம் பெருங்கூட்டு பழைய வர்க்க மயிலை மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா கொம்பு லதையில் நல்லா அழகு லட்சணமான மாடுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மான் கொம்பில் பழைய வர்க்க திருவு கொம்பாக இருக்குதுங்க. பழைய வர்க்க மாடு நல்லா உடம்பு வாகத்தில் நல்லா நீளம்ங்க, நல்லா நெட்டு உயரத்தில் தெளிவான மாடாக இருக்குது. நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 20 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. நல்லா திமிலேத்தத்தில், நல்லா புறவேத்தத்தில், வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப குணமான மாடாக நல்லா சாதுவான மாடாக இருக்குது. தாள் தினம் நல்லா குடிச்சிக்குதுங்க. காட்டில் கொண்டே கட்டிங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. நல்லா பெருவெட்டான மாடு, பழைய வர்க்க மாடு, மான் கொம்பு அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் பண்ண சொன்னீங்கனாலும் நான் வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கண்ணுக்கு போக 2லேருந்து 2.25 வரை கறக்கலாமுங்க. சாயந்தரம் 2 லிட்டர் உறுதியாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்குமுங்க. பழைய வர்க்க மாடாக இருக்குது. நல்ல குணவனத்தில் மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. அடுத்தது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஐந்தாம் ஈத்துங்க காங்கயம் பழைய வர்க்க மயிலை மாடுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. நல்ல கொம்பு தலையில் நல்லா திருகும் அமைப்பில் நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குது. பெரு உடம்புல நல்லா நெட்டு போக்கில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்புல இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க. திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல நல்லா புறவேத்தத்தில் வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. ஒரு காங்கேய மாடு எந்த அளவுக்கு அழகு லட்சணத்தில் பழைய வர்க்க உடம்புல இருக்கணுமோ அது எல்லா பொறுப்பும் இந்த மாட்டுக்கு இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் 10 நாளில் கன்று ஈனிருமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து ஐந்தாம் ஈத்துங்க. மயிலை காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 லிட்டர் பால், சாயந்தரம் 3 லிட்டர் பால் கறந்துக்கிட்டு கண்ணுக்குள்ளாமுங்க. அந்த அளவுக்கு நல்லா மடித்தொகையில் இருக்குதுங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம அமைப்பு.
நல்லா பால் வர்க்கமான மாடாக இருக்குதுங்க. அதே கறவையில் ஒரு மயில மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். தாலி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு அல்லது பருத்திக்கொட்டை புண்ணாக்கு போட்டிங்கனாலும் நல்லா குடிச்சிக்குங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ஏற்கனவே இருந்த கடுத்தரையில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அந்த பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.